இன்று படித்ததில் பிடித்த கதை என்னவென்றால், பெண் பிள்ளைகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகிவிட்டது அப்படிங்கிறத பற்றின ஒரு சின்ன சிறுகதை தான். வாங்க பார்க்கலாம். ஸ்ரீலதா கையில் ஒரு புத்தகம் பேருக்குன்னு வைத்து கொண்டிருந்தாள். ஆனால் அவளின் கவனம் அதில் கடுகளவு கூட இல்லை. உடம்பு சரியில்லை என்று 2 நாட்கள் பள்ளியும் செல்லவில்லை. அம்மா அவ்வப்பொழுது ஸ்ரீலதாவை கவனித்து கொண்டுதான் இருந்தாள். ஏன் ஏதோ போல் இருக்கா, சரியில்லை மனசு அடித்துக்கொண்டே அம்மாவிற்கு வெளியே காட்டிக்கொள்ளவில்லை. அன்றிரவு அம்மா அரை தூக்கத்தில் இருந்தாள். ஸ்ரீலதாவில் சிறு முனகல் சப்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. அழுகிறாள் என்று தெளிவாய் தெரிந்தது அம்மாவிற்கு. காலை, ஸ்ரீ இன்னைக்கு ஸ்கூல் போறியா, எப்படி இருக்கு உனக்கு உடம்பு? மிகவும் கனிவோடு கேட்டுக்கொண்டே காஃபியுடன் வந்தாள் அம்மா. இன்னைக்கு ஒரு நாள் போகலாமா, நல்லா தூங்கணும் போல இருக்கு. அம்மாவின் கையை பிடித்தவரே கூறிய ஸ்ரீலதாவின் தலைமுடியை வருடியவாறு, சரி ரெஸ்ட் எடு, அப்பாவும் இன்னைக்கு மதியானம் ஊர்லேருந்து வந்துடுவார் அப்படின்னு கூறிட்டு சமைக்க சென்றாள். ஸ்ரீலதா அப்பா வருவதற்குள் இவகிட்ட பேசிடணும் முடிவெடுத்தாள். சமையல் முடித்தாள். கொஞ்சம் சோபாவில் சாய்ந்த அம்மா பக்கம் வந்த ஸ்ரீலதா, உன் மடியிலேயே படுத்துக்கிறேம்மா என்று கேட்டாள். வா ஸ்ரீ படுத்துக்கோ என்று தன் 15 வயது பெண்ணை அழைத்து தன் மடியில் படுக்க வைத்தாள். ஓ ஓ என்று திடீரென்று அழ ஆரம்பித்த ஸ்ரீலதாவை தடவி கொடுத்து, அம்மா என்ன ஆச்சு என்றாள் பதட்டமாக. அம்மா எனக்கு நல்ல ஜுரம் இருந்தது 2 நாளுக்கு முன்னாடி. நீ தானே பக்கத்து வீட்டு சுப்ரியோட டாக்டர் சுந்தர்கிட்ட போ சொன்ன. நீ பாட்டியோட அவசரமாக வெளியே போயிருந்த. அப்பாவியா அழுகுரலில் பேச ஆரம்பித்த ஸ்ரீலதாவை கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் அம்மா. ஆமாம், அதுக்கென்ன, நாங்கள் 2 பேரும் போனோம். சுப்ரியாவை வெளியே உட்கார சொல்லிட்டு என்னை மட்டும் கூப்பிட்டாரு. நான் போனதுக்கப்புறம் எனக்கு தெர்மோமீட்டர் வச்சு பார்த்துட்டு என் மேலே அங்கே இங்கே தொட்டு பார்த்தார். எனக்கு ஒன்றுமே புரியலை, அப்படியே ஷாக் ஆகிட்டேன். அப்புறம் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு சுப்ரியாவை கூப்பிட்டு ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்தாரு. வெளியே வந்துட்டோம். அவகிட்ட ஒன்றும் சொல்ல முடியலையே. கொஞ்சம் கண்ணில் வளர்ந்த கண்ணீரோடு துடைத்து கொண்டே மேலும் பேச ஆரம்பித்தாள். அம்மா, அந்த டாக்டர் ஏமா அப்படி செய்தார்? உன்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. 3 நாளாக எனக்குள்ளேயே அழுதுகிட்டு இருந்தேம்மா. முடித்து அம்மாவை கட்டி கொண்டாள். அம்மாவின் கண்கள் சிவந்தன. அவளின் முதல் வேலை ஸ்ரீலதாவை சமாதானப்படுத்துவதே. ஸ்ரீ, இதோ பார், நீ ஒன்றும் பயப்படாத. அது தெரிஞ்ச டாக்டர் தான், நான் கேட்டுக்கிறேன். நீ இதை மனசுலேயே போட்டு அலட்டிக்காத கண்ணா. ஒரு கசப்பு மாத்திரை சாப்பிட்டு உடம்பு சரியாகிறது இல்லையா, அதுபோல் நினச்சிக்கோ. அம்மா இருக்கேன், என்கிட்ட சொல்லிட்ட பார்த்துக்கிறேன். நீ இனி அழக்கூடாது, இதை மறந்துட்டு எப்போதும் போல இருக்கணும். அம்மா சொன்னா கேப்பியா? ஸ்ரீலதாவின் கண்களை துடைத்து அவளை ஆசுவாசப்படுத்தி முதலில் அவளுக்கு சாப்பாடு ஊட்டினாள் தாய். துக்கம் தொண்டையை அடைத்தது.
டாக்டர் சுந்தர் சுமார் 30 வருடங்களாய் பழக்கம். சி, இவ்வளவு கீழ்த்தரமானவரா? கேவலம். இத்தனைக்கும் 2 வீடுகள் தள்ளிதான் அவர் கிளினிக். வீடு எல்லாம் நம்பித்தானே குழந்தையை அனுப்பினோம். காய்ச்சல் அதிகம் என்று சொன்னால் பாவம் 3 நாளாக மனசுலேயே போட்டு துடிச்சிட்டு இருக்கா. அவருக்கும் இவள் வயதில் ஒரு பொண்ணு இருக்கும். அந்த ஒரு எண்ணம் கூடவா இல்லை? நேற்று கூட பார்த்தேன் வாக்கிங் போகும்போது. தூ, வக்கர புத்தி, என்ன செய்யலாம்? இவ அப்பா கிட்ட சொல்லலாமா? என்கிட்ட சொல்றதையே விரும்பாத ஸ்ரீலதா அப்பாவுக்கு தெரிந்தால் நொறுங்கிடுவா. இப்போதைக்கு வேண்டாம். ஆனால் என்ன தண்டனை இந்த மாதிரி கேவல மனிதர்களுக்கு? அப்படியே விட்டால் சரி, யோசிப்போம். சுதாரித்து கொண்டு அப்பொழுதுதான் தன் பாரத்தை இறக்கி வைத்த திருப்தியில் சற்று கண் அயர்ந்தாள் ஸ்ரீலதா. பக்கத்தில் அமர்ந்து அவள் நெற்றியை தடவினாள். ஆனால் மனம் அடங்கவில்லை, கொதித்தது. வெளியே யாரிடம் சொல்வது? சொன்னால் குழந்தை நிலை, கேஸ் போடலாம், இவ வாழ்க்கை. ஆனால் அவனை சும்மா விடக்கூடாது. கண்கள் சிவந்தன. ஸ்ரீக்கு அவன் கெட்டவன். இனி இதுபோல் நேரங்களில் எப்படி ரியாக்ட் செய்ய வேண்டும் என்பதை சொல்லித்தரணும். பொறுமை அவசியம். இப்போதைக்கு ஸ்ரீலதாவிற்கு ஆறுதலாய் நடந்துக்கணும். இது எந்த அளவிற்கு அவள் மனதை பாதிச்சிருக்கும்னு முழுசா தெரியலே. தெய்வமே, நினைத்து வணங்க வேண்டிய டாக்டர் இப்படி அவமானம். சரி, அவர் வந்து விடுவார், சமாளிக்கணும். ஸ்ரீலதா எழுந்தாள். அப்பா அதற்குள் வந்து விட்டார். ஆனால் களைப்பாய் இருந்ததால் அப்படியே சாப்பிட்டு விட்டு தூங்கிவிட்டார். அம்மா மெதுவாய் ஸ்ரீலதாவிட பேச்சு கொடுத்தாள். நீ தூங்குனியா? இந்த சூடாக காப்பி சாப்பிடு. இதோ பார், அந்த டாக்டர் நல்லவன் இல்லை, நான் தான் புரிஞ்சிக்கல. சாரி கண்ணா, உன்னை அவன்கிட்ட போக சொல்லியிருக்க கூடாது. இனி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் யாராக இருந்தாலும் உன் செருப்பை எடுத்து அடி, இல்லைன்னா உன் கைப்பக்கம் இருக்கும் எந்த பொருளாக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரே குத்து இல்லை அடி, சரியா? பயப்படாதே, இதை மறந்திடு. ஆனால் இது ஒரு பாடம், ஓகே? அப்பா வந்திருக்கார், போய் பாரு, இதை பற்றி பேசாதே, அம்மா பார்த்துக்கிறேன். சரிம்மா, thank you. அம்மாவிற்கு ஒரு முத்தம் கொடுத்து சென்றாள். அவள் முகத்தில் ஒரு தெளிவு இருப்பதை கவனித்தாள். ஸ்ரீலதாவிற்கு சமாதானம் சொன்னாலே தவிர இவளின் மனம் இன்னும் கொதித்தது. பூஜை அறை சென்று குத்துவிளக்கு ஏற்றினாள். மனமாற பகவானை பிரார்த்தனை செய்தாள். மறுநாள் காலை வெளியில் ஒரே கூட்டம். சப்தம் கேட்டு கதவை திறந்தனர். பாவம், இப்படியா அல்ப ஆயுசிலே போயிட்டாரு டாக்டர், யாருக்கிட்ட சாபமோ தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆம் டாக்டர், சுந்தர் இறந்து விட்டான். கதறல், அழுகை எல்லாம் முடிந்தது. அம்மாவிற்கு தான் படித்தது நினைவிற்கு வந்தது. கலியுகத்திலே ஒருவன் தப்பு செய்தால் அவனுக்கு தண்டனை அன்றே கொடுக்கும் தெய்வம். உண்மை என்று படித்த பொழுது நம்பவில்லை. இன்று கண்முன். ஸ்ரீலதா அம்மாவிடம் வந்தாள். ஸ்ரீ என்று அவனை இறுக அணைத்து கொண்டாள் அம்மா. ஒரு வாரத்தில் இயல்பு நிலைக்கு வந்தாள் ஸ்ரீலதா. நன்றி. கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த கதைகள் உங்களுக்காக. பெண் குழந்தைகளை ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. நன்றி.